Hi friends, welcome to Kolathur Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு சூப்பரான அருமையான ஒரு peerkangai kootu தான் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஒரு அரை கிலோ அளவுக்கு பீர்க்கங்காய் வாங்கி இந்த மாதிரி நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். உள்ளே வந்து விதை பிஞ்சாக இருந்தால் அப்படியே விட்டுருங்க, ரொம்ப முத்தலாக இருந்தால் மட்டும் எடுத்துக்கோங்க. இதுதான் நல்ல சத்து. மேலே இருக்க தோலெல்லாம் சீவி எடுத்துருங்க. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா இதுக்கு வந்து கடலைப்பருப்பு போட்டு தான் இந்த கூட்டு செய்ய போகிறோம். peerkangai kootu. கடலைப்பருப்பு ஒரு 100 கிராம் அளவு எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி கழுவி வச்சுருக்கேன். தேவையான பொருள்லாம் பார்த்துடலாம். 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 தக்காளி பெரிய தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு 2 வரமிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 4-5 பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். இப்போது இதுக்கு ஒரு பேஸ்ட் வந்து இந்த கூட்டுக்கு ஒரு சூப்பரான ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணிக்க போகிறோம். ஒரு கால் மூடி அளவுக்கு தேங்காய் எடுத்து சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டு வச்சுருக்கேன். இப்போ இது கூட நம்ம என்னென்னலாம் போட போகிறோம்னா ஒரு அரை ஸ்பூன் அளவு சீரகம் போட்டுக்கிறேன். 3 பச்சை மிளகாய் போட்டு இப்போ பாருங்கள், இதை நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். இது வந்து ரொம்ப மைய அரைக்கணும் இல்லை, ஓரளவு குறகுறப்பாக இதை அரைச்சிக்கலாம். கூட்டு ரெசிபி அத்தனைக்குமே நம்ம வந்து இந்த மாதிரி போடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட்டு ஒரு குக்கர் எடுத்துக்கப்புறம் நம்ம பருப்பை வந்து தனியாக தான் வேக வச்சு எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு பருப்பை வேக வச்சிடலாம். இப்போ கடலை பருப்பை எடுத்து இப்போ இதில் போட்டுக்கிறேன். அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். கடலைப்பருப்பு அதனால கண்டிப்பாக நீங்கள் பெருங்காய பொடி சேர்த்தே ஆகணும், இல்லை வயிறு உப்புசம் அந்த மாதிரிலாம் வரும். அதனால கொஞ்சம் பெருங்காய பொடி ஒரு கால் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு தண்ணி ஊற்றிடலாம். தண்ணி ஊற்றி நம்ம வேக விட்டுடலாம். ஒரு 4 இல்லை 5 விசில் வரட்டும். 5 விசில் வந்ததுக்கு அப்புறமா நம்ம ஆஃப் பண்ணி எடுத்துக்கலாம். குக்கர் மூடியை போட்டு வெயிட் போட்டுடலாம். இப்போ கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணிக்கிறேன். ஆன் பண்ணிவிட்டு குக்கர் வச்சிடறேன். ஒரு 4 இல்லைன்னா 5 விசில் வந்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம என்ன பண்ணலாம், அதுக்குள்ளே கூட்டு ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாம். இப்போ கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் வச்சுக்கிறேன். இப்போ தேவையான அளவுக்கு மந்த்ரா கடலை எண்ணெய் ஊற்றிக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் அளவு கடுகு போட்டுக்கிறேன். அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் போட்டுக்கிறேன். இப்போ ஒரு வர மிளகாய் கிள்ளி போட்டுக்கிறேன். பச்சை மிளகாய் போட்டுக்கிறேன். ஏற்கனவே அரைக்க போட்டிருக்கேன். இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலை. இப்போ கட் பண்ணி வச்சிருக்கிற இந்த 2 வெங்காயத்தை போட்டுக்கலாம். போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. போதும், இந்த அளவுக்கு வதங்கி வந்துருச்சு. இப்போ கட் பண்ணி வச்சிருக்கேன் தக்காளி போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இதுக்கு தேவையான உப்பையும் போட்டுடலாம். உங்களுக்கு எவ்வளோ அளவு எடுக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் உப்பு போட்டுக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், தக்காளி ஓரளவுக்கு நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. இதுக்கு தேவையான மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே பருப்பில் நம்ம போட்டிருக்கோம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு 2 ஸ்பூன் இப்போ சாம்பார் பொடி ஒரு ஸ்பூன் சேர்க்குறேன். எல்லாம் மிக்ஸ் பண்ணிடுங்க. இப்போ எடுத்து வச்சிருக்கிற பீர்க்கங்காவை போட்டுருங்க. இந்த காரத்தோட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
பீர்க்கங்காய் வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணியை ஊற்றிக்கலாம். ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க, ஏன்னா பருப்பு வேற ஊற்றுவோம். ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றினாலே போதும் இந்த காய் வேகிறதுக்காக. சரிங்களா? நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. உப்புலாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. தேவைன்னா கூட பருப்பு ஊற்றுனதுக்கப்புறம் உப்பு போட்டுக்கலாம். இப்போ இந்த காய் என்ன பண்ண போகிறோம், ஒரு 5 நிமிஷம் ஒரு மூடியை போட்டு வேக விட போகிறோம். ஒரு 5 நிமிஷத்துக்கு வேக விடலாம். பீர்க்கங்காய் வந்து வேகணும் காய், அதனால இதை ஒரு தட்டை போட்டு மூடி வேக விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா பார்க்கலாம். இப்போ பாருங்கள், தட்டை எடுத்துகிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், காய் நல்லா ஓரளவுக்கு வெந்துருச்சு. பீர்க்கங்காய் பாருங்கள், நல்லா ஒரு முக்கால் பதம் அளவு வெந்து வந்துருச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்கள், நல்லா ஓரளவுக்கு சூடாக இருக்குது, நல்லா வெந்துருச்சு. அவ்வளோதான். இப்போ அரைச்சி அந்த தேங்காய் விழுதை போட்டுக்க போகிறோம். இப்போ காய் முக்கால் பதம் அளவு வெந்ததுக்கப்புறமா நம்ம இந்த தேங்காய் விழுதை சேர்த்துக்கலாம். பருப்பு வந்து கடைசியாக ஊற்றிடலாம். சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணியை கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி இந்த மிக்சியில் அது கழுவி ஊற்றிக்கலாம். அவ்வளோதான். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப நேரம் கொதிக்கணும் இல்லை, தேங்காய் போட்டாச்சு. அதனால கொஞ்ச நேரம் கொதிச்சதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் மூடியை போட்டு எடுத்துடலாம். அதை எடுத்துட்டு பார்க்கலாம். பாருங்க, நல்லா தேங்காய் போட்டு ஒரு நிமிஷத்துக்கு கொதிக்க விடல, சிம்ல தான் வச்சுட்டு ஓரளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆகி வந்திருக்கு பாருங்க தேங்காய் விழுதோட. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க பருப்பு பாருங்க, இப்போ சூப்பரா வெந்து வந்துருச்சு. ஒன்னு ரெண்டுமா வெந்து வந்திருக்கு. ரொம்ப நைஸா வேக விடணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி ஒன்னு ரெண்டுமா வெந்து வந்திருக்கு. பூண்டு வந்து நான் சொல்ல மறந்துட்டேன், பூண்டும் நான் பருப்புல போட்டு வேக வச்சுட்டேன். நீங்களும் மறக்காம பூண்டு போட்டுக்கோங்க. இப்போ இதை பருப்பை வந்து ஊத்திடலாம். ரொம்ப அருமையா வாசனை வந்து மணமா இருக்கு. மூடியை போட்டு ஒரு நிமிஷம் கழிச்சு கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். கடைசியா வந்து கொத்தமல்லி தழை போட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். என்கிட்ட இன்னைக்கு கொத்தமல்லி தழை இல்லை, சும்மா ஒரு கொத்தமல்லிக்கு பதில் இந்த கருவேப்பிலையை போட்டுக்கிறேன். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இறக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய்யை வந்து மேலே ஊற்றிக்கலாம். இது மாதிரி போட்டு பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும், சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு முறை இந்த மாதிரி கடைசியாக இறக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நெய் போட்டு இறக்கிடுங்க. கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். சூப்பரான ஒரு peerkangai kootu ரெடி. கடலைப்பருப்பு போட்டு peerkangai kootu ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம வேறு ஒரு பாத்திரத்தை மாற்றிக்கலாம். இந்த மாதிரி கடலைப்பருப்பு போட்டும் நீங்கள் பண்ணால் ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி ஒரு ஒரு கூட்டு, ஒரு நாளைக்கு 7 நாளைக்கு 7 கூட்டு ரெசிபிஸ் போடலான்னு இருக்கேன். நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், மணக்க மணக்க சூப்பராக peerkangai kootu ready ஆயிருக்கு. சாப்பாட்டுக்கு மட்டும் இல்லை, இட்லி, தோசை அந்த மாதிரி டிஃபன் ஐட்டம்ஸ்க்கும் நம்ம எடுத்துக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே போல் நீங்களும் செய்து பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நீங்கள் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் போடுற ஒவ்வொரு கமெண்ட்டும் எனக்கு கமெண்ட்ஸும் வந்து எனக்கு வந்து என்கரேஜ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே போல் இன்னொரு ஹெல்த்தான சமையலோட உங்களை சந்திக்கிறேன். Bye friends.